Chanakya வின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை கொடுத்த நிறுவனங்களில் பல இடி, ஐடி உள்ளிட்டவையின் சோதனைக்கு பிறகு கொடுத்திருப்பது ஏன் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில் எஸ்பிஐ வெளியிட்டுள்ள தரவுகளின்படி மொத்தமாக வசூலிக்கப்பட்ட தேர்தல் பத்திர பணத்தில் பாஜகவுக்கு ஐம்பது சதவீத நன்கொடை கிடைத்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான இந்திய தேசிய காங்கிரசுக்கு பதினோரு சதவீத நிதி மட்டுமே கிடைத்தது. பாஜகவுக்கு நன்கொடை வழங்கியவர்களில் சந்தேகத்திற்குரிய பலர் இருக்கின்றனர். இவை எந்த நிறுவனங்கள்? இடி, ஐடி, சிபிஐ ரெய்டுகளுக்கு பிறகுதான் பல நிறுவனங்கள் நன்கொடை வழங்கியிருப்பது ஏன்? அத்தகைய நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? பாஜகவின் இந்த ஊழலை விசாரிக்க உச்சநீதிமன்றத்தின் உயர்மட்ட விசாரணையை கேட்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது. ஆனால் கோடி கோடியாக பணம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பாஜக மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக விசாரணை மட்டும் செய்யாமல் சட்டவிரோதமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை பெற்ற காரணத்திற்காக அவர்களுடைய வங்கிக் கணக்கையும் முடக்க வேண்டும் என்று கார்கே வலியுறுத்தியுள்ளார்.